திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசா.
என்னடா எடுத்தது புதுசாக tiruchendur பாட்டெல்லாம் போடுற அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, இன்றைக்கி நம்ம Pollachi யிலேருந்து tiruchendur தான் போக போகிறோம். வழக்கம் போல் நம்மளுக்கு பஸ்ஸில் இடம் கிடைக்கல. Okay, welcome to Jack City vlog. இது Pollachi to tiruchendur. Guys, இப்போ நம்ம Pollachi ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டோம். அப்பாடி, Pollachi ஜங்ஷன். அங்கே உள்ள போகலாம். என்னப்பா டிக்கெட் எடுக்கிறதே சரியான கூட்டமாக இருக்கும் போல். எப்படியோ வேக வேகமாக போய் அடித்து பிடிச்சி டிக்கெட்டை வாங்கிட்டோம். டிக்கெட்டை வாங்கிட்டு போய் பார்த்தா அப்பாடி ஃபஸ்ட் ஆளாக வந்தாச்சு அப்படின்ட்டு போனால் எங்களுக்கு முன்னாடி வாங்கப்பா டீ சாப்பிடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐம்பது பேர் கொண்டுக்கிறாங்க. ஓகேடா முடிவாயிடுச்சு, இன்றைக்கும் நம்ம நின்றுட்டு தாண்டா போகணும்னு நம்ம ராசி அப்படி அப்படின்னு சொல்லிட்டோம். ஏதோ ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நிற்கலாம். காலையில் எட்டரையிலேருந்து சாயங்காலம் நாலரை வரைக்கும். ஆமாங்க, நாங்கள் கிளம்புறது ஆறரை மணிக்கு கிளம்பணும். இப்போ பார்த்தீங்கன்னா நாலரை மணிக்கு தான் போய் tiruchendur போய் சேரும். இங்கே வந்து ஸ்லீப்பர் ட்ரெயினில் எதுவுமே இல்லை, இப்படி தான் போகணும். இங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும் எத்தனை பேர் கொண்டிருப்பாங்க, எத்தனை பேர் நின்றுட்டு இருக்கிறாங்க. சில பேர் லக்கேஜ் வைக்கிற இடத்துல இங்கே கூட ஏறி ஏறி கொண்டுருக்கிறாங்க. பாவம் அவங்க பசங்களையும் லக்கேஜ்னு நினச்சிக்கிறாங்க போல். என்ன பண்ணுறது, நம்மளுக்கு வாச்ச நேரம் அப்படி. எப்படியோ இந்த ட்ரிப் எப்படியோ நல்லா போனால் சரிதான். ஃபைனலாக எங்களுக்கு மதுரையில் வந்து இடம் கிடச்சிருச்சு. ஆனால் அதை நினச்சி சந்தோஷப்படுறதா இங்கே இருக்கிறத நினச்சி வருத்தப்படுறானே தெரில. ஏன்னா இங்கே பாருங்கள் எவ்வளோ வந்து பிளாஸ்டிக்காக இதுன்னு. நான் Pollachi யில் ஆரம்பித்து tiruchendur வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாஸ்டிக்காக இது கிடங்கோட்டு ஏதோ குப்பைக்குழியோட்டு கிடக்குதுங்க ரயில்வே ட்ராக்கு. எப்படிங்க எனக்கு ஒன்றும் புரியல. தமிழ்நாட்டை பார்த்தா மட்டும் எல்லாத்தையும் குப்பை தொட்டியோடு தெரியுதா? வெளிநாட்டுக்கு போனாலும் யாரும் குப்பை போடுறதில்ல. ஏன்னா அங்கே போட்டால் ஆறு மாதம் ஜெயிலில் இருக்கோன்னு. இங்கே யாரும் கேட்க போகிறா? அப்படி தானே. நானும் கூட சில பேருக்கு சொல்ல ட்ரை பண்ணுங்க, ஆனால் அவங்க வந்து கேட்க நிலைமையில் இல்லை. தயவு செஞ்சு சொல்கிறேங்க, நம்ம நா நம்ம நாடு நம்ம வீடு தான். நம்ம வந்து மற்றவங்களுக்கு குப்பை போடுறத பார்த்தா மற்றவங்களுக்கு வலிக்குதோ இல்லையோ, எனக்கு வெளியில் குப்பை போடுறத பார்த்தா எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குதுங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன், இதை நான் வீடியோக்காக மட்டும் சொல்லலை, பிளாஸ்டிக் காகிதங்களை தயவு செஞ்சு தூக்கி எறியாதீங்க. நம்ம வீடு தமிழ்நாட்டும் ஓரளவுக்கு நீங்கள் நினச்சி பாருங்கள், நம்ம தமிழ்நாடு எல்லாம் க்ளீனாக எவ்வளோ க்ளீனாக இருந்துச்சுன்னா எவ்வளோ சந்தோஷமாக இருக்குன்னு நினச்சி பாருங்கள். தயவு செஞ்சு பிளாஸ்டிக் காகிதங்களை வெளியே வீசாதீங்க, ட்ரெயினுக்கு வெளியே சரி, பொது இடங்கள்லையும் சரி. நம்ம மக்களுக்கு புரியாமலாம் இல்லைங்க, புரிய வைக்கிறதுக்கு ஆள் இல்லை. இப்போ நீங்கள் உங்கள் பசங்கிட்ட நாளைக்கு ஒரு இடத்துல குப்பை போடுறான்னு வைங்க, அவன் குப்பை போடக்கூடாதுன்னு சொன்னால் அடுத்த தடவை அவன் குப்பை போடும்போது யோசிப்பான், அப்பா போடக்கூடாதுன்னு சொன்னான்னு. ஆனால் அதை சொல்லித்தரக்கே ஆள் இல்லையே, நம்மளே குப்பை போடுறோமே, அவன் எப்படி குப்பை போடாமல் இருப்பா? அதாங்க பிரச்சனைங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன், நம்ம குப்பையை மற்றவங்களை அள்ள வைக்கிற அவசியத்தை ஏற்படுத்தாதீங்க, அது மிகப்பெரிய தப்பு. அதுக்கப்புறம் சில வாழ்க்கையில் சில பயணங்கள் கூட நிறைய விஷயத்த சொல்லித்தரும். என்னடா விளாகுன்னு சொல்லிட்டு என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே நடந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆச்சரியப்படுவீங்க. ஃபஸ்ட்டு ஒரு கேண்டிகேப் வந்து எப்பவும் போல் கண்ணு தெரியாதுப்பா காசு கொடுங்கன்னு கேட்டாங்க. யாருமே அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் எடுத்து யாருக்குமே காசு போடல. அதுக்கு அடுத்தது இன்னொரு ஒரு கேண்டிகேப் வந்தார். அவரும் வந்து காசு கேட்டார். ஆனால் எல்லாருமே போட்டாங்க. இவங்க ரெண்டு பேர்த்துக்கு கண்ணு தெரியாது கால் விளங்காது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தாண்டி ரெண்டு பேருமே ஒரு சுவாரஸ்யமான விஷயம் செஞ்சாங்க. அவர் சும்மா கண்ணு தெரியாதுன்னு வந்து காசு கேட்டார். பட் இவர் அந்த நாங்கள் நிறைய உண்மையாகவே சொல்கிறேங்க, ரொம்ப நேரம் ஒரு மதுரை வர்ற வரைக்கும் நாங்கள் எல்லாம் அந்த சேரும் கூட கிடைக்கல, கீழே தான் உட்காந்துருந்தோம். யாருமே அந்த இடம் சுத்தமாக இருக்குதா சுத்தமாக இல்லையாங்கிறதெல்லாம் யோசிக்கல. பட் அதை ஒரு ஆள் பார்த்துட்டு இங்கே வந்து அந்த ஒரு சின்ன ப்ரெஷ்ஷை வச்சு நார்மலாக எல்லாத்தையும் இடத்தையும் கூட்டிகிட்டு அதுக்கப்புறம் காசு கேட்குறாங்க. எல்லாருமே அவ்வளோ சந்தோஷமாக காசு போட்டாங்க. பா பரவாயில்லையே, நம்ம இவ்வளோ நேரம் உட்காந்துட்டு சுத்தமாக இருந்துச்சு நாங்கள் கூட பார்க்கல, இந்த ஆள் வந்து பார்க்குதேன்னு சொல்லிட்டு எல்லாரும் அஞ்சு ரூபா பத்து ரூபான்னு போட்டாங்க. அதாவது ஒரு கேண்டிகேப்பாக இருந்தால் கூட உழைச்சி சாப்பிடணுங்கிற ஒரு இது எண்ணம் இருக்குதுங்க. இந்த நம்ம வீடியோ முதலே லென்த்தாக போயிடுச்சு. கன்ஃபார்ம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். திருச்செந்தூரில் போய் என்னென்ன நடந்தது, என்னென்ன இருந்தது, என்னென்ன சுவாரஸ்யமாக பார்த்தோம் அப்படிங்கிறது எல்லா விஷயத்தையும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.